குரு வணக்கம். ஓம் குரு வாழ்க. ஓம் குருவே துணை. ஓம் குருவே எல்லாம். ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே சரணம். 11வது பதினெண் சித்தர் பீடாதிபதி. இமயம் முதல் குமரி வரை இருந்த தமிழின மக்கள் சமுதாயம் பல்வேறு வகையான ஜாதி சமய பிரிவுகளால் வேற்றுமைகளையும் வேறுபாடுகளையும் மாறுபாடுகளையும் ஏற்ற இறக்கங்களையும் வெறுப்புகளையும் மறுப்புகளையும் போட்டி பொறாமைகளையும் சண்டை சச்சரவுகளையும் பெற்று எழுச்சி பெற முடியாத வீழ்ச்சிகளையும் உயர்ச்சி பெற முடியாத தாழ்ச்சிகளையும் பெற்றதைக் கண்டு அதன் மீட்சிக்காக திட்டமிட்டு செயலாற்ற புறப்பட்ட மாவீரரே ஞாலகுரு சித்தர் காவிரி ஆற்றங்கரை கருவூரார். இவர் தமிழ் சமுதாயத்தை தொடர்ந்து சூழ்ச்சியால் வீழ்ச்சி நிலையில் வைத்திருக்கும் பேராற்றல் மிக்கவர்களை எதிர்த்து போராடுவதற்காக சமய மறுமலர்ச்சியை உருவாக்கினார். அதற்காக கிபி 785இலேயே மிகப்பெரிய முயற்சிகளை செய்து பொதிகை மலையில் இருந்து சக்தி இலிங்கம், சிவ இலிங்கம் என்ற இரண்டையும் மிகப்பெரிய தொடர் முயற்சியால் நெடுந்தொலைவு எடுத்து வந்து முறையே தஞ்சாவூரிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் நிறுவினார். இவற்றிற்குரிய கோயில்களை 200 ஆண்டுகள் கழித்தே தான் உருவாக்கிய பிற்கால சோழ பேரரசின் புகழ்மிக்க மாமன்னர்களை கொண்டு கட்டினார். இவர் மிகச்சிறந்த சிற்பி என்பதால் எண்ணற்ற கற்சிற்பங்களை செதுக்கியும் உலோகச் சிற்பங்களை வார்த்தும் பல அருள் வழங்கு நிலையங்களை கட்டினார். அக்கோயிலை சாதனமாக கொண்டு ஆங்காங்கே கிடைத்த அருட்தன்மையுடைய மனிதர்களை தேர்ந்தெடுத்து முறையான பயிற்சியின் மூலம் அவர்களை அருளாளர்களாக ஆக்கினார். அப்படி உருவான அருளாளர்களை கொண்டே சமய சமுதாய இருள்களை அகற்றினார். இதனால் பிற்கால சோழ பேரரசு எனும் தெய்வீக பேரரசை, the divine kingdom, the kingdom to safeguard the Siddhaism or the Hinduism, உருவாக்கும் பெரும் படையினை அருட்படையாக திரட்டினார். அவரது முயற்சி 400 ஆண்டு காலம் வரலாற்றில் நின்றது. ஆனால் அவரை இன்று கூட உணர்பவர் யாரும் இல்லை. இருப்பினும் தான் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தின் மடியிலேயே அவர் சிலை வடிவில் நிலைத்து நிற்கிறார். கடலலைகள் ஓய்ந்தாலும் கன்னித் தமிழினத்தைக் காக்க இவர் எடுத்த முயற்சிப் பேரலைகள் என்றைக்குமே ஓய மாட்டாதவை. இவர் உருவாக்கிய அருள் வழங்கு நிலையங்கள் விலைமதிக்க முடியாத கலை கருவூலங்களாக மலையென நிமிர்ந்து நிற்கின்றன.
ஓம் குருவே போற்றி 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 போற்றி. சரணம் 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 சரணம். ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.